நான் லெமன் சாப்பாட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் இப்படி குட்டி குட்டி கட் பண்ணியிருப்பேன். வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதை யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே வணங்கிருச்சு. இனி லெமன் சாறு ஊற்றிக்கலாம். லெமன் சாறு ஊற்றியாச்சு. இனி வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு, நல்லா கொதிக்கிற அளவுக்கு விடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இனி சாப்பாட்டு போட்டு கிளறலாம். லெமன் சாப்பாடு ரெடி. அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கை முடிஞ்ச வரைக்கும் லேசாக கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கருவேப்பிலை தழை போட்டு வணக்கி மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு மூணும் போட்டு நல்லா சிம்லேயே விட்டுறோன்னு. சிம்லேயே விட்டு தொள்ளாயிரத்துலேயே விட்டு நல்லா ஃப்ரை பண்ணால் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி.